இறங்கி நான் அச்சா போஸ்ட்மார்ட்டம் பண்ணவே தேவையில்லை. பார்த்து பாட்டெல்லாம் தனித்தனியா பிரிச்சு வைப்பேன், டாக்டருக்கு வேலை இல்லை. என்ன எவனாச்சும் செட் பண்ணா மறுநாள் செதச்சிடுவேன். தந்திரி பண்ணாம மக்கள்ல தூக்கின்னு போய் குழி தோண்டி புதைச்சிடுவேன். உருவேன் பல பல ஊத்திடும் சலசல.
Hello friends, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அமுக்கு டுமுக்கு டமால் டமால் அவுடுப்பா டுபுகுடுப்பா அந்த பாட்டை பற்றி பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் மேட்ச் போட்டு போயிடலான்னு நினச்சேன். அதனால் எடுத்த கண்டென்ட்டில் தான் இது வேறு லெவலுக்கு வெறித்தனம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு இங்கே அடி வாங்குவான். சரி எவனா இவன் என் ஃப்ரெண்ட் அடி அப்பா நாக் அவுட்டு மாமே வரண்டா மாமே அப்படின்னு சொல்லிட்டு போடா போடா பார்த்தா எவனா சைடில் அடிக்கிறான். எவனா அவன் என்ன அடிக்கிறவன். நம்ம எப்பவுமே பிஸ்ட்டு தான் எடுப்போம். ஃபஸ்ட்டு அவனை பார்த்தீங்கன்னா பிஸ்ட்டு பண்ண நம்ம பிஸ்ட் is fire அப்படின்னு போட்டால் ஒரு ஹெட்செட் காலி. சரி என்னத்துக்குடா பிஸ்ட் is ஃபயர்னு போட்டு சொல்கிறேன். ஆனால் அங்கே டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா எம் ஃபோர் is ஃபயர்னு போட்டு வச்சுப்பீங்க. மொத்த ரவுண்டு எம் ஃபோர் தான் எடுப்பேன். அவங்க பார்த்தீங்கன்னா எனிமி நாக்கோ ரிவைவ் பண்ணுறான் போடு. நம்ம இங்கே டோர் ஆண்டு இருக்கிறதுனால அவன் அவனால் ஜம்ப் அவனால் ரன் பண்ண முடியல. அதனால நம்ம ஃப்ரெண்டு ஓசிகள் எடுத்துட்டான். நான் கூட இதில் நம்மளுக்கு தான் கீழே வர வேண்டியது, ஏன்னா நம்ம தான் தடுத்தோம், அதனால நம்மளுக்கு தான் கீழே வர வேண்டியது. சரி விடுங்க பரவாயில்ல நம்ம ஃப்ரெண்டு அப்படி சொல்லிட்டு விட்றாமாமே அப்படின்னு சொல்லிட்டான். பார்த்தீங்கன்னா நம்ம தான் அவங்க போ ஃபஸ்ட் எம்விபி. பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஒரு ரவுண்டு வின்னு, ரெண்டாவது ரவுண்டு வாடா, ரெண்டாவது ரவுண்டு டுபுக்குடுப்பா டுபுக்குடுப்பா தருமா தக்காளி சோறு அப்படின்னு சொல்லிட்டு எவனா பூண்டு வெங்காயம் தக்காளி இட்லி சட்னி அப்படி சொல்லிங்கிறவன் அப்படி சொல்லிட்டு பார்த்தா வாடா வாடா. இந்த எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா க்ளோவிங் எஃபெக்ட் செம்மையாக இருக்குல்ல, வேறு லெவலு. சரி நம்ம போடுற தமிழ் எப்படி இருக்குது பார்த்து சொல்லிங்க, கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி நம்ம போய் அடிப்போமா அடிக்க மாட்டோமா அது அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணி விட்ருங்க. சரி வாடா எவன்டாவன் நம்மகிட்ட முதல்ல டேய் எம் ஃபோர் ஒன்று எம் ஃபோர் ஒன்று லாங் ஷார்ட் ரேஞ்சு போகக்கூடாது, ஏன்னா அது அப்படியே போட்டுக்கன்னு. சரி லாங் ரேஞ்சில் தான் மெயின்டைன் பண்ணோம். ஏகே இருந்தால் கூட ஷார்ட் ரேஞ்சு போயிடலாம், ஆனால் அது வந்து டேமேஜ் பட்டு பட்டுன்னு அடிக்கும். அது இல்லாமல் ரேட் ஆஃப் வேறு லெவல் அடிக்கும். சரி அதனால் எம் ஃபோர் ஒன் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ரேஞ்சிலேருந்து மெயின்டைன் பண்ணுறது நல்லது. ஷார்ட் ரேஞ்சில் போனீங்கன்னா அது எம் ஃபோர் ஒன் அப்படியே இதுவாகும். ஆனால் செம்ம கன்று எம் ஃபோர் ஒன்று இப்போ பார்த்தீங்கன்னா நான் அது எப்படி யூஸ் பண்ணுறது மட்டும் பாருங்க, கொடுப்பான் போடும். நான் வேறு லெவல் டேமேஜ். ஆனால் நம்ம ஃப்ரெண்டுங்க பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒருத்தனை முடிச்சு விட்டுக்கிறாங்க. நம்ம தலை டியானை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கார். மற்ற மற்ற ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அன்னோன் பிளேயர்ஸ். இவங்க எல்லாமே ஹீரோயிக் பிளேயர்ஸ். நான் மட்டும் தான் இங்கே டைமண்ட். இவங்க எனிமி கூட எல்லாருமே ஹீரோயிக் பிளேயர்ஸ். நான் மட்டும் தான் இங்கே டைமண்டில் இருக்கேன். ஏன்னா நான் ஒன்றும் புஷ் பண்ணல. புஷ் ஆனது வந்து மைனஸ் ஆகிடுச்சு. சரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு எவனோ ஒருத்தன் அடி வாங்கினா டே எவனோ போடு சந்து கடிச்சா கூட போட்டு அடிச்சிடணும். அப்படி தான் வேறு லெவல் அடிக்கும். பார்த்தீங்கன்னா எம் ஃபோர் ஒன்று ரேட் ஆஃப் ஃபயரில் வேறு லெவலு, அக்யூரசி வேறு லெவலு. சரி எப்போனா உங்களுக்கு சந்து கடிச்சா போதும் முடிச்சு விட்ருங்க அவனை. சாத்து சாத்து அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிச்சு விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நம்மளுக்கு மிச்சம் எல்லாம் ஓசியில் எடுத்தாங்க ஃப்ரெண்டுங்க. சரி பரவாயில்ல விட்றா, எவனா இருந்தாலும் என்னடா என்னை மிஞ்ச யாருமே இல்லைன்னு சொல்லிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டாப் லெஜண்ட் பிளேயர் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான், ஒன்று முடிச்சு விட்ருவாங்க அவங்கள. பார்த்தீங்கன்னா இப்போ ரவுண்டு த்ரீ வந்துச்சு. இந்த பார்த்தீங்கன்னா பலூனு வேறு லெவலு. இப்போ எம் ஃபோர் என்ன தான், என்னடா எம் ஃபோர் என்ன போய் பார்த்தீங்கன்னா M four N is fire அப்படின்னு டாப்பிக்கே நான் கொடுத்துட்டேன். சரி வாங்கடா நம்மள நம்மளா அவங்கள மோதி பார்த்துலாம்னு சொல்லிட்டு போடா அப்படின்னு சார்ட் ரேஞ்சு போனீங்க. துண்டக்கான துணிக்கான தான் ஓடணும். சார்ட் ரேஞ்ச் எடுத்துன்னு இந்த கன்னை போயிட்டவே போயிட்டாதீங்க. லாங் ரேஞ்சை மெயின்டைன் பண்ணுங்கள், இல்லை இந்த மிட் ரேஞ்சு யூஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் ஃபயர் பண்ணுறான், எவனா அவன் என்னைய பார்த்து அடிக்கிறவன், டேய் வந்து நான் முடிச்சு விட்ருவான் தம்பி, தொண்டை கேஞ்சிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு தாறுமாறு தக்காளி சோறு என் ஃப்ரெண்டு எவன்டா அடிக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு வாடா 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 டுபு டுப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. இந்த நம்ம இந்த சும்மா அப்படி வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் திருட்டு குடி மாதிரி பார்த்துருந்தீங்க அவ்வளோதான், வேலை செஞ்சு விட்ருவேன். சரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. சரி பார்த்தீங்கன்னா இப்போ எவனுமே தம்பல எங்கடா இருக்கீங்களே தம்பிங்களா, வெளில தலையை காட்டுங்கோ உடம்ப காட்டுங்கோ முடிச்சு விட்றேன் அப்படின்னு சொன்னால் எவனை வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து நம்மள அடிக்கிறான். சரி ஒரு பேச்சுக்கு சொன்னால் அதுக்குன்னு அடிக்குதுடா அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. சரி இந்த சந்திலுக்கு இதில் அடிப்பான்னு சொல்லிட்டு அப்படி மேலே ஏறிப்போம், எவன் நம்மள அடிச்சுவன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா ஒரு மினிக்கிட்டா போடுறான் சோளமுத்தான் ஓடு அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறா ஓடுறா டுபுடுப்பா. சேகரே எவன் என் ஃப்ரெண்ட் அடிக்கிறவன் அப்படி போட்டு சொல்லி அவனை சிறன் அடி, ஆனால் அவன் மிஸ் ஆகிட்டான். பரவாயில்ல இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கான். டேய் எவனவான் டே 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 மொத்த பேர் ஒன்றா வராதீங்க, தனித்தனியாக வாங்கடா, நீங்கள் மொத்த பேர் ஒன்றா அடிக்கிறவங்க நான் பெரிய பிளேயர் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனா சொன்னால் நான் பார்த்தீங்கன்னா அவன் கும்பலாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணி கூட மாதிரி ஒன்றா வராங்க. சரி நம்ம ஃப்ரெண்டை டிபிஜி தாண்டி என்ன முடிச்சு விட்டாங்க, எவனாவன் என் ஃப்ரெண்டை முடிச்சு விட்ருவோம், டே வந்து நம்ம முடிச்சு விட்ருவோம் எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு டேய் இருங்கடா முடிச்சு விட்டாங்க. நாக் அவுட் ஆனந்தோடனே முடிச்சு விட்டாங்க. சரி நம்ம தான் இப்போ நம்ம டீம் காப்பாற்றணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலை டீம் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை முடிச்சு விட்டுக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா டூ வர்சஸ் டூ போடுற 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 போகிற போகிற சாத்து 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 முடி ஒளிஞ்சிடான் ஒளிஞ்சிடான் சாத்து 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 போடு முடிச்சு விட்டுச்சு முடிச்சு விட்டுச்சு. இந்த மாதிரி தான் அடிக்கணும். எம் போகிறனால ஸ்கோப் போட்டு பட பட படப்பான்னு அடிச்சுனே தான் முடிச்சு விட்ருவாங்க கதையை. இப்போ பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருக்க கில்லு வந்தாச்சு. அப்போ இன்னொருத்தன் எங்கே இருப்பான், அவன் பார்த்தீங்கன்னா எலிமினேட்டு. ஓ வேறு லெவலு மூணு மேட்ச் மூணு ரவுண்ட் வின் ஆகிட்டோம். கடைசி ரவுண்டாக அல்லது நான் இது வந்து நாலாவது ரவுண்டு ஃபோர்த் ரவுண்ட். எங்கே பார்த்தீங்கன்னா ஃபேக்டரி, நம்மளுக்கு பிடிக்காத இடம் பார்த்தீங்கன்னா ஃபேக்டரி. ஏன்னா சும்மானாவே மேலே போய் மெடிக்கிட்டு போட்டுக்கிறாங்க, கீழே வந்து அடிக்கணும்னா மேலே போய் மெடிக்கிட்டு போட்டுக்குதுங்க. ச்சே இந்த இந்த இடமே எனக்கு பிடிக்கல. சே உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணி விட்ருங்க. சரி வாடா எவனா இருந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா டூ பிளேட் வாங்கியிருக்கேன். என்ன டூ பிளேட் வாங்கியிருக்கேன்? டூ பிளேட் நமக்கு அடிக்க தெரியாது. ஆனால் எம்பி எஸ்எம்ஜி தான் நம்ம யூஸ் ஆகும், எஸ்எம்ஜி யூஸ் நம்ம. ஆனால் வந்து டூ பிளேட்டில் ட்ரைனிங் எடுத்துப்போம் சொல்லிட்டு தான் எடுத்துப்போம். வாடா வேணாம் எவனா வாடா வாடா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வெறித்தனமாக இருக்கும்.
போடு. அப்படியே அங்கே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சரியான டிராக் இல்லை, ஆனால் எச்சா மாட்டின்னு இருக்கும் டிராக், அதனால் விட்டாச்சு. சரி பார்த்தீங்கன்னா எவனும் வரல. சரி எவனை ஒருத்தன் ஒளிஞ்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றின்னு ஓடுறான். எவன் அதிகமாக இந்த பக்கம் தான் சைடில் தான் அதிகமாக வராங்க இப்போலாம், முன்ன மாதிரி இல்லாமல் இப்போலாம் சைடில் வராங்க. சரி பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ளோவால் ஒன்று தான் இருக்குது. சரி எங்கடா இருக்கீங்க சோளமுத்தா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டோட கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரோவில் பார்த்துப்பீங்க, அங்கே க்ளோவால் போட முடியாமல் திணறி இருப்பேன். அது காரணம் என்னென்னா அந்த அந்த டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ரிபிள் நைன் இருக்கும். இப்போ நல்லா டவரை பார்த்துனே இருங்க. இப்போல்லாம் கரெக்டாக அந்த க்ளோவால் போகிற சமயத்தில் பாருங்கள் ட்ரிபிள் நைனு நானும் போட்டுனே இருப்பேன், விய விழாது. சரி என்னடா சோளமுத்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எம் ஃபோர் ஒன்ல ஒருத்தன் முடிச்சு விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் எவனோ ஒருத்தன் எம்பி பாட்டில் நான் கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி அடிச்சிருவேன். பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இப்போ டவர் நல்லா தான் கிடச்சிருக்காங்க க்ளோவால் வீல. இப்போ போன இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் வந்துடும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனு. சரி முடிச்சு விட்டு சோளமுத்தா அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டேன். பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு போட்டு விட்டான். எச்சா எப்படியா போட்டுருவான் ஓடும். அப்புறம் ஓடும் போது பார்த்தீங்கன்னா அவன் இவரான் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனு இப்படியே கில்லு முடிச்சு விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டூ புல்லட்டில் கடிச்ச ஒரு எட்டாடு எப்பா ரெண்டு புல்லட் ரெட்டில் கடிச்சு உங்களுக்கே தெரியும் வெறித்தனமாக இருக்குது. அறுபது அறுபது நூற்றி இருபது ப்ளஸ் அது அப்படியே டேமேஜாக இருக்கலாம் தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா டைமண்ட் டூ வந்தாட்டம். பார்த்தீங்கன்னா தலைவர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ட்ராகோ ஏக்க வச்சுருக்கிறாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த ஓசி ட்ராகனில் வச்சு இப்போ அந்த மூணு டைமண்ட் ஓசி ஒருத்தவங்க அதில் திருப்பாரு. சரி விடுங்க, நம்ம டைமண்ட் டூ வந்துச்சு, மேட்ச் வின் பண்ணியாச்சு, செம கண்டனி கிடைச்சாச்சு. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, கூட கம்பெனி ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.